இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று காலை உண்ணாவிரத போராட்டத்தில் குதிப்பு. அரச ஊழியர்களுக்கு கொடுப்பனவுகளை வழங்குவது தொடர்பில் விசேட அரசாங்கம் சுற்றறிக்கை. இலங்கையில் அண்மை காலமாக அதிகரிக்கும் வீதி விபத்துக்கள், வாகன சாரதிகளுக்கு கடுமையாகும் புதிய சட்டம். உணவுப் பொதிகளின் விலைகளை குறைக்குமாறு அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கம் கோரிக்கை. காதி நீதிமன்ற நீதிபதியை சரமாரியாக தாக்கிய முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம், நண்பர்களிடம் பிச்சை எடுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி. வெடுக்குநாரி மலை விவகாரம், முதுகெலும்புகள் இல்லாத அரசியல்வாதிகள், சர்வதேச இந்து இளைஞர் பேரவை கண்டனம். யுத்தம் காரணமாக பிரிந்த தம்பதிகள் முப்பத்து மூன்று வருடங்களின் பின்னர் இணைந்த சம்பவம் பதிவு. இன்று காலை ஏழு மணி தொடக்கம் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன சுயாதீன ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஜெகத் விஜயகுணரத்ன தெரிவித்தார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பங்குகளை விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மிகச்சிறந்த இலாபத்தை ஈட்டி வருகின்றது. இந்த நிலையில் எவ்வித காரணங்களுமின்றி கூட்டுத்தாபனங்களுக்கு சொந்தமான அறுநூறு எரிவாயு நிரப்பு நிலையங்களை வெளிநாட்டு நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம்தான் இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள மிகப்பெரிய மோசடி. ஏனெனில் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்த அரசிற்கு எந்த டொலர்களும் கிடைக்காது. இந்த அமைச்சரவை பத்திரம் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படவுள்ளதாக கேள்விப்பட்டுள்ளோம். எனவே இந்த தேச துரோக செயலை முறியடிக்கும் வகையில் கூட்டுத்தாபன தொழிற்சங்கங்களான நாங்கள் இன்று காலை முதல் உண்ணாவிரதத்துடன் இந்த எதிர்ப்பு இயக்கத்தை ஆரம்பித்துள்ளோம். கட்சி தொழிற்சங்க வேறுபாடுகள் இல்லாமல் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை காப்பாற்றவும் எங்கள் வேலையை பாதுகாக்கவும் அனைத்து பெட்ரோலிய தொழிலாளர்களையும் நாங்கள் அழைக்கின்றோம். சுமார் முப்பது கோடி ரூபாய் செலவில் புதிய ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகத்தை நிர்மாணிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்கால திட்டங்களை தயாரித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கொழும்பு துறைமுக நகர திட்டத்தின் கீழ் கோட்டையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வேறு ஒரு அபிவிருத்தி திட்டத்திற்கு பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ள நிலையில் புதிய ஜனாதிபதி மாளிகை மற்றும் ஜனாதிபதி செயலகத்தை நிர்மாணிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்திற்கு அருகில் ஒன்பது ஏக்கரில் தயார் செய்யப்பட்டுள்ள தேசிய சந்தன தோட்டம் அதற்கு ஏற்றதாக காவல்துறை மா அதிபர் சந்தன விக்ரமரத்ன பரிந்துரைத்துள்ளார். தேசிய சந்தன தோட்டத்திற்கு அருகில் அமைந்துள்ள மற்றுமொரு காணியில் பிரதமர் அலுவலகம் மற்றும் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லம் என்பன அமைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அமைச்சரவை அலுவலகத்தை அருகிலுள்ள வேறொரு காணியில் மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு ஜனாதிபதி நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களுக்கு மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளை வழங்குவது தொடர்பில் விசேட சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை நிதி அமைச்சினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்திலிருந்து பெறப்பட்டுள்ள பணத்தின் ஒரு பகுதி அரசாங்க ஊழியர்களின் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் மற்றும் அவரது மருமகன் இணைந்து காதி நீதிமன்ற நீதிபதியை சரமாரியாக தாக்கியுள்ளனர். புத்தளம் சிலாபம் வலயம் என்பவற்றிற்கு பொறுப்பாக உள்ள காதி நீதிமன்ற நீதிபதி எம் ஆர் மொஹமட் நேற்றிரவு சரமாரியாக தாக்கப்பட்டுள்ளார். புத்தளம் நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமின் மகளின் வீட்டில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் மற்றும் அவரது மருமகன் இணைந்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்குள்ளாகிய காதி நீதிபதி பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் சிகிச்சைகளுக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை புத்தளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று தொடக்கம் பால்மாவின் விலையை குறைப்பதற்கு பால்மா நிறுவனங்கள் தீர்மானித்துள்ளன. பால்மா மற்றும் சீனி என்பவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளமை காரணமாக அதன் பயனை மக்களுக்கு வழங்கும் நோக்கில் தேநீரின் விலையும் குறைக்கப்பட்டுள்ளதாக அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். மரக்கறி மற்றும் மீன்களின் விலைகள் தற்போது குறிப்பிடத்தக்களவு குறைந்துள்ளமையினால் உணவுப் பொதியின் விலை குறைக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் அதிகமான விலைகளில் விற்பனை செய்யப்பட்ட மீன்களின் விலை தற்போது அறுநூறு ரூபாய்க்கும் குறைந்த விலைகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. மரக்கறிகளின் விலைகளும் வீழ்ச்சியடைந்துள்ளன. பருப்பு, கிழங்கு என்பவற்றின் விலைகளும் வீழ்ச்சியடைந்துள்ளன. நாட்டில் உள்ள பொதுமக்கள் மூன்று வேளை முறையாக உண்பதற்கு சரியான வேலை திட்டங்கள் இல்லை. எனவே உணவுப் பொதிகளின் விலைகள் குறைக்கப்படாவிட்டால் அதனை வாடிக்கையாளர்கள் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்களிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுமாறு தாம் வலியுறுத்துவதாக அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். வடக்கில் ஏதாவது ஒரு மூலையில் அரசமரம் முளைத்தால் தொல்லியல் திணைக்களம் அங்கு சென்று புத்தர் சிலையை வடிவமைப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இ சரவணபவன் குற்றம் சுமத்தியுள்ளார். வெடுக்குநாரி ஆலய சிவலிங்கம் இடித்தளிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தகவல் வெளியானதும் நேரில் சென்று ஆலய பூசகர் மற்றும் நிர்வாகிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். தமிழர் தாயகத்தில் தற்போது முடுக்கிவிடப்பட்டுள்ள பௌத்தமயமாக்கலின் தொடர்ச்சியாகவே வெடுக்குநாரி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய சிவலிங்கமும் ஏனைய விக்கிரகங்களும் இடித்தளிக்கப்பட்ட செயற்பாட்டை நோக்க வேண்டியுள்ளது. வெடுக்குநாரி மலையில் புத்தரை குடியேற்றுவதற்காகவே அவர்கள் இவ்வாறு செய்துள்ளனர். தங்களது இந்த திட்டத்திற்கு இடையூறாக உள்ள ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தினருக்கு பல தொந்தரவுகளை கடந்த காலத்தில் தொல்பொருள் திணைக்களம் மற்றும் போலீசார் ஊடாக பிரயோகித்துள்ளனர். வடக்கில் ஏதாவது ஒரு மூலையில் அரச மரம் முளைத்தால் காணும், அங்கு ஓடோடி வந்து புத்தர் சிலையை வைப்பார்கள். பின்னர் ஏதாவது கதைகளை கூறி அங்கு விகாரையை அமைப்பார்கள். இதற்கு தொல்பொருள் திணைக்களமும் பாதுகாப்பு தரப்பினரும் உடந்தையாக இருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்புகளை தொடர்ந்து தற்போது சமய அழிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச இந்து இளைஞர் பேரவைத் தலைவர் சிவஸ்ரீ ஜே மயூரகுருக்கள் கவலை வெளியிட்டுள்ளார். குருந்தூர் மலையில் கட்டப்பட்டுள்ள விகாரையின் ஈரம் காய்வதற்கு முன்னர் இன்று வெடுக்குநாரி மலை கண்ணீர் வடிக்கின்றது. தமிழினத்தின் முதுகெலும்புகள் இல்லாத அரசியல்வாதிகளால் இற்றை வரை எதுவுமே செய்ய முடியவில்லை என சிவன் கண்ணீர் வடிப்பதாக மயூரகுருக்கள் குறிப்பிட்டுள்ளார். சின்னாபின்னமாக்கப்பட்டுள்ள தெய்வ சிலைகளை காணும்போது சிதறிய உடலங்கள் போன்று எங்கள் வணக்க தெய்வங்களை பார்க்கும்போது மனம் மிக வலிக்கின்றது. இன்னும் ஏன் தமிழ் மக்கள் அமைதியாக இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. எல்லோருக்கும் படியளக்கும் இறைவனை சின்னாபின்னமாக்கி வாழ்நாள் பழிக்கும் ஆளாகியுள்ளனர். இறைவனுக்கு ஆலயம் அமைப்பதென்பது வாழ்நாளில் புண்ணியம். ஆனால் இந்த செயலை செய்தவர்களுக்கு தமக்கும் தம் சந்ததிக்கும் மாறாத பழியை தேடிக்கொண்டுள்ளனர். உடனடியாக அழிக்கப்பட்ட சிலைகள் உடனடியாக நிறுவப்பட வேண்டும். புதிய கோவில் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். அழித்தவர்கள் உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும் மயூரகுருக்கள் வலியுறுத்தியுள்ளார். நாட்டை பற்றி சிந்தித்து புதிய அரசியல் பயணத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கு காலிமுகத்திடல் போராட்டக்காரர்களுக்கு அழைப்பு விடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பண்டாரகம தேர்தல் தொகுதியில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுன காரியாலயத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் அவசியம்தான், அதனை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதற்காக உறுதியாக நிற்பவர்களில் நானும் ஒருவன் என்ற வகையில் நாம் அதை செய்வோம். ஏப்ரல் மாதம் முதலே வீடுகளை தாக்குவதற்கு ஆரம்பித்து விட்டனர். தற்போது பெரும்பாலானோர் பொதுஜன பெரமுன ஆதரவாளர்களை பயமுறுத்தி அவர்களின் செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு முயற்சிக்கின்றனர். மே மாதமல்ல, ஏப்ரல் மாதம் முதலே வீடுகளை தாக்குவதற்கு ஆரம்பித்து விட்டனர். கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி எமது ஆதரவாளர்களை காலிமுகத்திடலில் தாக்குதல் நடத்தினார்கள் என்று கூறப்படுவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்கே வருகை தந்திருந்தனர். எவ்வாறெனினும் ஏப்ரல் மாதத்திலேயே செகான் சேமசிங்க, கஞ்சன விஜயசேகர் ஆகியோரின் வீடுகளை தாக்க ஆரம்பித்து விட்டனர். எனினும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கே இறுதி இலக்கு என்னவென்று தெரியாதிருந்தது. அவ்வாறு போராட்டங்களுக்கே அதன் இலக்கு தெரியாமல் இருந்தால் அதன் பின்னணியில் இருந்தோர் யார்? சில அரசியல் கட்சிகளே இதற்கு பின்னணியில் இருந்தன என்பதை எப்போதும் நான் பயமின்றி கூறுவேன். நாம் இப்போது அவர்களையும் அழைக்கின்றோம். நாட்டை பற்றி சிந்தித்து புதிய அரசியல் பயணத்தை முன்னெடுத்துச் செல்வதற்கே இந்த அழைப்பை அவர்களுக்கு நாம் விடுப்பதாக நாமல் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலையைச் சேர்ந்த தம்பதிகள் யுத்தம் காரணமாக பிரிந்து சென்ற நிலையில் முப்பத்தொன்று வருடங்களின் பின்னர் மீண்டும் சந்தித்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு அருகாமையில் ஆதரவற்ற நிலையில் இருந்த பெண் தொடர்பில் கிடைத்த தகவலை கொண்டு வைத்தியசாலை ஊழியர்கள் பல நாட்களாக சிகிச்சை அளித்து பராமரித்து அவரின் அடையாளத்தை வெளிப்படுத்தி பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்களை கண்டுபிடித்துள்ளனர். போர் சூழலில் தான் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில குழந்தைகளை கணவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஒரு குழந்தையுடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து கொழும்பிற்கு வந்த அவர் அன்றிலிருந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக விகாரைகள், தேவாலயங்கள், பொது இடங்கள் பலதரப்பட்டவர்களில் உதவியால் வாழ்ந்து வந்துள்ளார். எனினும் அவருடன் வந்த குழந்தை தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட டச் வீதியில் உள்ள ஐங்கரன் மண்டபத்திற்கு பின்புறமாக உள்ள கண்டுவில் குளத்திற்கு அருகில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலம் இன்று காலை எட்டு மணியளவில் மீட்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய கு மயூரன் என்ற இளைஞரே தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக சாவகச்சேரி போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்னரும் கிணற்றிலிருந்து முதியவர் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அராலி பாலத்தடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒரு பிள்ளையின் தந்தை படுகாயம் அடைந்துள்ளார். அராலி யாழ்ப்பாணம் பிரதான வீதிக்குள் நுழைய முற்பட்ட போது யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்ப்பாணம் அராலி பிரதான வீதியூடாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இலக்க அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் மிருசுவில் பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் கிளிநொச்சி இளைஞர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் மிருசுவில் ஆசை பிழை எனும் பகுதியில் மரத்துடன் மோதுண்டு படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குமாரசாமி கஜீபரன் எனும் இருபத்தேழு வயதுடைய இளைஞர் ஆவார். விஸ்வமடு மேற்கு பகுதியைச் சேர்ந்த இவர் சிறந்த சமூக சேவகரும் ஆவார். இந்த நிலையில் பலரும் தமது அனுதாபங்களை தெரிவித்து வருகின்றனர். உயிரிழந்தவரின் சடலத்தை விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் மது போதையில் வாகனம் செலுத்துபவர்களுக்கு எதிரான போலீஸ் பிணை வழங்காமல் நீதிமன்றத்தில் வழக்கில் தாக்கல் செய்யுமாறு போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் நிலையங்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதி போலீஸ் மா அதிபர் போலீஸ் தலைமையக கட்டளை அதிகாரிகள், பொறுப்பதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளை அழைத்து இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. போதையில் வாகனம் ஓட்டுபவர்களை போலீஸ் அதிகாரிகள் கைது செய்த பின்னர் அவர்கள் இரண்டு முறைகளில் விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படுகின்றார்கள். அதன் பின்னர் போலீஸ் பிணையில் அந்த சாரதிகளை விடுவிக்க போலீஸ் தலைமையகம் கட்டளை வழங்குகின்றனர். மேலும் குறித்த வாகனத்தை வேறொரு நபருக்கு விடுவிக்கும் திறன் போலீசாருக்கு இருந்தது. எப்படி இருப்பினும் இனிமேல் விபத்துகளை குறைக்கும் வகையில் மது போதையில் வாகனம் செலுத்துவதை நிறுத்துவதற்காக கைது செய்யப்படும் சாரதிகளுக்கு போலீஸ் பிணை வழங்காமல் நீதிமன்றம் முன்னிலைப்படுத்துமாறும் போக்குவரத்து பிரிவிற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அரசியல் தெரியாத கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்தே தாம் செய்த பெரிய தவறு என நாடாளுமன்ற உறுப்பினர் பவித்ரா வன்னியராஜ் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன பண்டாரகம அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். கோட்டாபய ராஜபக்சவிற்கு அரசியல் தெரியாது என்பதனை அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கின்றேன். அந்த தவறுக்கு பின்னர் கட்சிக்குள் பல சுய விமர்சனத்திற்கு சென்று மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம் என்ற முடிவுக்கு வந்துள்ளோம். அதன் பின்னர் அரசியல் செய்யாத ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக வரக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தோம். பொதுஜன பெரமுன என்ற வகையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதையிட்டு நாம் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கு இன்னும் மூன்றே மாதங்களே உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பத்தேகம பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி தற்போது நண்பர்களிடமிருந்து இயன்றளவு நிதியை பெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். நல்லாட்சி காலத்தில் நான் உலகின் நம்பிக்கையை வென்று ஜனநாயகத்தை நிலைநாட்டி இலங்கையை ஒரு நல்ல நாடாக மாற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நிகழ்ந்து அத்தனையையும் அழித்துவிட்டது. தற்போது நூறு மில்லியன் நட்டஈடு செலுத்துமாறு தனக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். நான் திருடவில்லை அல்லது வெடிகுண்டு வீசவில்லை. நட்டஈட்டை செலுத்த எனக்கு தெரிந்த நண்பர்களிடம் பணம் வசூலிக்கின்றேன். உங்களால் முடிந்தால் முடிந்த தொகையை எனக்கு கொடுங்கள். குறித்த காலத்திற்குள் இழப்பீட்டுத் தொகையை செலுத்த முடியாத பட்சத்தில் நீதிமன்றம் தமக்கு எதிராக என்ன தீர்மானத்தை எடுக்கும் என்பது தனக்கு தெரியாது.